ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஓம் சக்தி அம்மன் வந்து இருக்குது. வேப்ப மரத்துக்கு வந்து பூஜை பண்ணுவோம் வருஷம் வருஷம் ஆடி அமாவாசைக்கு. இன்றைக்கும் அதே மாதிரி தான் செய்கிறோம், சமைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன், கோயிலெல்லாம் போய் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து சமைக்கலான்ட்டு ரெடி பண்ணுறேன். எப்பவுமே பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் ஆடி அமாவாசைக்கு சிம்பிளாக வேணால் நான் 10 பேருக்கு சாப்பாடு போடுவேன். அதனால் இப்போ வந்து சமைக்கிறேன். முடிஞ்ச வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா என் டைம் இல்லை. இப்போ 7 மணி ஆயிடுச்சு. நான் ஒரு 10 மணிக்குள்ளே எல்லாம் சமைச்சு முடிக்கணும், அங்கே போய் ரெடி பண்ணணும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்ச நான் வீடியோ எடுத்து போடுறேன் என்னென்ன சமைக்கிறேன்னு சொல்லிட்டு. இல்லாட்டி நான் என்ன சமைச்சேன்னு சொல்லிட்டு அப்புறமா வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேசரிக்கு தாங்க வச்சுருக்கேன். அப்புறம் சாதம் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, கலர் பொடி, அப்புறம் ஆப்பிள்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருக்கேன் கேசரிக்கு. அது கொதி வந்த உடனே பார்த்திங்கன்னா நெய்யில் முந்திரி திராட்சை அப்புறம் ரவைன்னு வறுத்து வச்சுருக்கிறேன். அது போட்டு கிளறிடலாம். நிறைய சாப்பாடு செய்கிறதெல்லாம் என்னால் வீடியோ எடுத்து போட முடியல, டைமே இல்லை, டக்கு டக்குன்னு செய்யணும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தட்டெல்லாம் அடுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அடுக்கி வச்சுருக்கிறேன். நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு சாயங்காலமே காட்டலான்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியல, டைம் இல்லை எனக்கு. துணி துவைக்கிற வேலை இருந்துச்சு, அதெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ கட்டுற வேலை இருந்துச்சு, நிறைய பூ கட்டணும். அதெல்லாம் ஒண்டியே தான் நான் செய்யணும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுனால எனக்கு இந்த வீடியோ எடுத்து போட முடியல. சரி, அதனால் இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோலாம் காமிச்சிட்டு நம்ம அப்படியே தட்டில் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு ஊதுபத்தி, கற்பூரம், மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா 2 பாக்கெட்டு வாங்கிக்கிறோம். மஞ்சள் தான் நிறைய வேணும். அதனால் பார்த்திங்கன்னா 2 ஐட்டமாக வாங்கிட்டு வந்தோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு சாமிக்கிட்ட வைக்கிறதுக்கு. இன்னும் நிறையா நேற்று வாங்கின்னு வரத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு 3 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் ஒரு 6 மணி 6:30க்கு தாங்க வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி 2 விளக்கு வாங்கினேன் விளக்கு வைக்கிறதுக்காக. எப்போவுமே வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு புது விளக்கு வாங்கிடுவேன். அப்புறமா பார்த்திங்கன்னா திரி, எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்கான பொருள் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். எதுவுமே குறையெல்லாம் வைக்க மாட்டேன். அப்படியே இருந்தாலுமே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இது என்னன்னு சொல்லிட்டு நான் அப்புறமா காட்டுறேன் உங்களுக்கு.
பாருங்க, ரெண்டு மஞ்சள் நல்லா பெருசாக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் நல்லா ரெட்டாக இருக்கிற மாதிரி தான் நான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு அப்படி வச்சா தான் ரெட்டாக இருக்கிற மாதிரி வச்சா. இது வந்து பார்த்திங்கன்னா தாலி கோர்த்து கட்டுவோம் இல்லைங்களா, அதுக்காக ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீர், அது வந்துட்டு நல்லா ரெண்டு விதமாக கொடுத்தாங்க. நீர் நல்லா ரெட்டாக இருக்கிற மாதிரி பாக்கெட்டில் ஒன்று, அப்புறம் செப்பரேட்டாக ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது தான். இது வந்து பார்த்திங்கன்னா தாலியும் குண்டும் நாங்கள் வருஷம் வருஷம் புதுசாக தான் வாங்குவோம். தங்கத்துலலாம் இல்லைங்க, அவ்வளோ வசதி இல்லை எனக்கு. அந்த அம்மன் கொடுத்தா கண்டிப்பாக நான் தங்கத்தில் வாங்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு பித்தளைல தான் வாங்கிட்டு வந்தோம். அம்மா வந்து எங்களுக்கு குறைனாலும் நான் சொல்ல மாட்டேன். அம்மா வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் வச்சுருக்காங்க, எனக்கு போதும். மஞ்சள் கொம்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு தொடர்ந்து பார்த்திங்கன்னா எந்த வருஷமும் நான் நிறுத்தினதே இல்லை. இப்போ கணக்கு பார்த்திங்கன்னா 10, 12, 13 வருஷமாகவே நான் செஞ்சுட்டு வரேன் இந்த பூஜையை. முன்னாடி வந்து சிம்பிளாக தான் செஞ்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா சாமி வந்துட்டு இப்படி நீங்கள் தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நான் இப்போ ஒரு 10, 15 வருஷமாகவே நான் பார்த்திங்கன்னா செஞ்சுட்டு வரேன். ஒவ்வொரு வருஷமும் செய்யும்போது நான் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு யோசிக்குவேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இப்போ ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கிற ப்ளவுஸ் தான் கொடுக்குறதும் வந்து நம்ம வந்து நல்லா தான் கொடுக்கணும். அப்புறம் வேஸ்ட் ஆகிடுச்சி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா குவாலிட்டியாக தாங்க வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு வெத்தலை பாக்கு, அப்புறம் மஞ்சள் கொம்பு, மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு இருக்கிற மாதிரி பாக்கெட்லேயே வாங்கின்னு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுக்குறது எனக்கு ஒரு 2-3 வருஷமாகவே ஆசை, வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோடு எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா சாமி முகம் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் மஞ்சளில் தான் வைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் முகமே வாங்கிட்டு வந்து வச்சிடலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து நான் வந்து முகமே வாங்கின்னு வந்துட்டேன். எப்படி இருக்காங்க அம்மா முகம்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்டில். போன வருஷம் பார்த்திங்கன்னா அந்த மேலே முன்ன காமிச்சிங்களே கிரீடம், அது வந்துட்டு அப்படியே அட்டாச்சிலே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக தான் கிடச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்துட்டேன். மஞ்சளில் அப்புறம் கண் மலர் அந்த மாதிரியெல்லாம் வச்சோம்னா விழுந்துருது. கம்மு போட்டு தான் வைக்கிறோம். அப்பயும் பார்த்திங்கன்னா மழை இது வந்துச்சுன்னா விழுந்துருது. இதுன்னா அப்படியே நல்லா இருக்குது. அதனால தான் சொல்லிவிட்டு நாங்கள் அப்படியே முகமாக வாங்கிட்டு வந்து வச்சிடலான்னு எனக்கு ஒரு ஆசை. போன வருஷமும் வாங்கிட்டேன், இந்த வருஷமும் வாங்கிட்டேன். வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக அம்மாவுக்கு வந்து இன்னும் நல்லா செய்யணும் அப்படின்ட்டு தான் எனக்கு வந்துட்டு ஆசை. பாருங்கள், பூ எல்லாமே இதெல்லாம் நேற்று கட்டின பூ தான். எல்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சிட்டேன். அவர் வந்து மாலை மாத்திரம் காலையில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா தட்டு ஃபுல்லாகவே நான் அடுக்கி வச்சுட்டேன். வளையல், அப்புறம் பார்த்திங்கன்னா பழம், ஜாக்கெட் பீஸு, அப்புறமா காய் பழம் அப்படின்னு சொல்லிட்டு பூ எல்லாமே நான் தனித்தனியாக அடுக்கிட்டேன். அங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா சமைச்சி சாப்பாடு எல்லாமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கள் ஊர்லேயே தான் இருக்குது பக்கத்தில். அதனால் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு எல்லா தட்டு எல்லாம் அடுக்கி எடுத்துகிட்டு இப்போ கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நான், எங்கள் மச்சின ஒய்ஃபு, பசங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துன்னு கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு முன்னாடியே இந்த வீடியோ அப்லோடு பண்ணேன் சாமி பாட்டு போட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா காப்பிரைட் வந்துடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஓவரே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து வேப்பந்தழை மாலை கட்டுறாங்க. சாமிக்கு வந்தவங்க தான். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் வாழை மரம், வேப்பந்தழை, மா இலைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா என் மனசுக்கு தோணுன குறை பார்த்திங்கன்னா பூ தான். நீங்கள் போன வருஷம் போட்டிருப்பேன் வீடியோ, அது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நிறைய பூ போட்டிருப்பேன் கலர் கலராக. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வரல, 2 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா பூ வாங்க முடியல. இங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா பக்கத்தில் தருமபுரியில் தான் வாங்கிட்டு வந்தாங்க மார்க்கெட்டில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சவுந்தர ரோஜா பூ, ரோஸு, சாமந்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா செண்டு மல்லிப்பூவும் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஓம் சக்தி அம்மனுக்கெல்லாம் அதை போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு அந்த பூ நான் வந்துட்டு போடலை. இந்த வருஷம் பூ கம்மியாயிடுச்சேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். மற்றபடிக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்குது ரெடி பண்ணதெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பாருங்கள். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கூழ் செய்கிற ஐடியாவே இல்லை. லாஸ்ட் டைமில் பார்த்திங்கன்னா கம்பு வாங்கின்னு வந்து கூழ் செஞ்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து எல்லாத்தையுமே தழுவி போட்டுடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளியோதரை நான் செஞ்சது பார்த்திங்கன்னா புளியோதரை, அப்புறம் பார்த்திங்கன்னா கம்மங்கூழ், அப்புறம் சுண்டல், லெமன் சாதம், கேசரி, இது மட்டும் தாங்க நான் செஞ்சுருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சேமியா பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மச்சின ஒய்ஃப் செஞ்சுருந்தாங்க. பூஜைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாமே இது வந்துட்டு நாங்கள் எச்சில் படாமல் சாமி ஃபஸ்ட்டு எல்லாமே எடுத்து இலையில வச்சு படைச்சிட்டு தான் அப்புறமா தான் எல்லாருக்குமே சாப்பாடு வந்து போட்டு கொடுப்போம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நான் இது இவ்வளோ இத்தனை வருஷமாக நான் சாமி செஞ்சு கூழே செஞ்சதில்லை, பாயாசம் தான் செய்வேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் கம்மங்கூழ் செய்யணும்னு இருந்திருக்கு. அது லாஸ்ட் டைமில் தான் எனக்கு வந்து செய்யணும்னு தோணுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கூழ் செஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை தான், எங்கள் மாமியார். இவங்க வந்துட்டு சுற்றியும் பார்த்திங்கன்னா குங்குமத்தெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றியுமே குங்குமம் வச்சுட்டு வராங்க அம்மனுக்கு. என்ன நம்ம ரெடி பண்ணாலே அந்த குங்குமம் வச்சாதாங்க நல்லா சூப்பராக இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா குங்குமம் வைக்கிறாங்க. இந்த மரம், இந்த வேப்ப மரம் பார்த்திங்கன்னா என் கல்யாணம் ஆன புதுசில் சின்னதாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இத்தனை வருஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவும் வளர்ந்துருச்சு. நல்லா காற்று வேறுங்க, நல்லா அது விளக்கே கொளுத்த முடியல, அந்தளவுக்கு காற்று அடிக்குது. ஆடி மாதம்னாலே காற்று தானே, அதனால் எல்லாமே அவங்க சுற்றி வச்சுட்டாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா எல்லாருமே சாமி கும்பிட்டோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்துடுச்சு. எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க பூஜை பண்ணது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் எங்கேயும் போகல, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து கேட்டாங்க. அதனால நான் இங்கே தான் இருக்கேன், எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பூஜை பண்ணுறது எல்லாமே நல்லா தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த அம்மனை மட்டும் நினைக்காத இருக்க மாட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஆனால் நினச்சிப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பாக்கு மட்டும் தான் வாங்கிட்டு இருந்தோம். சரி எல்லாருக்கும் போடலான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே போட்டு கொடுத்தோம். கூழ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு.
நிறைய வீடியோ எடுக்க முடியல எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அங்கே வேலையும் செய்யணும், வீடியோவும் எடுக்கணும்னா எனக்கு எடுக்க முடியல. எடுக்க முடிஞ்ச வீடியோ மட்டும்தான் நான் வந்துட்டு போட்டிருக்கேன், பாருங்கள். எனக்கு ஸ்டாண்டும் இல்லை, கையிலே தான் நான் எடுக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா நானாக தான் வீடியோ எடுக்கணும். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க.